Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை அப்படின்றது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ தமிழகத்தில் ரேஷன் கடை மூலமாக பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் அதே நேரத்தில் மலிவு விலையிலும் பார்த்தீங்க அப்படின்னா உணவுப் பொருளாக வழங்கிட்டு வராங்க. ஸோ இதனால் ஏராளமான ஏழை எளிய மக்கள் வந்து பயனடைந்து வராங்க. அதே சமயம் மக்களோட வசதிக்காக ரேஷன் கடையில் அவ்வப்போது பார்த்தீங்க அப்படின்னா பல திட்டங்களும் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் விரைவில் ரேஷன் கடையில் ஆவின் பால் மற்றும் பால் பொருட்களை வாங்கலாம் என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ இது குறித்து அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நியாய விலைக் கடைகளில் ஆவின் பொருட்களை விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சிறிய அளவிலான பாக்கெட்டுகளில் ஆவின் நெய் விற்பனை செய்யப்பட உள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் மிகவும் குறைந்த விலையில் ஆவின் பால் பொருட்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் தமிழக மக்களின் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் பால் உற்பத்தியாளர்களுக்கு நல்ல விலை கிடைப்பதற்கும் இது வழிவகை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது ஆவின் பால் பொருட்கள் விற்பனையை அதிகரிக்க மாநில அரசுக்கு கூடுதல் வருவாய் ஈட்டித் தரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக வந்து ரேஷன் கடை மூலமாக ஆவின் பொருட்கள், ஆவின் பால் மற்றும் ஆவின் பால் பொருட்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆவின் நெய் வந்து கம்பல்சரி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே சிறிய வடிவிலான பாக்கெட்டில் தயார் செய்து கம்பல்சரி ரேஷன் கடை மூலமாக விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெய் மட்டும் இல்லாமல் ஆவின் மூலமாக, அதாவது பால் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து வகையான பொருட்களுமே பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ரேஷன் கடை மூலமாக வந்து இது விரைவில் வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் மக்களோட ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்யும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களோட பால் உற்பத்தியாளர் இருப்பாங்க, அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விலை கிடைப்பதற்கும் வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் தமிழக அரசுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூடுதல் வருவாய் ஈட்டி தரும் அப்படின்னு அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.